உபாகமம் எட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் வாசிங்க.
உன்னுடைய பின் நாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை
ம் பாருங்கள், உன்னுடைய அத பின் நாட்களை, உங்களுக்கு பின் பின் நாட்கள் இருக்கு. நம்ம எல்லாருமே இதோட இன்னையோட முடிஞ்சு போறது இல்லை, மரித்து போறது இல்லை, இனி நாட்கள் இருக்கு. அப்ப இனிமேல நம்ம குற்றமற்றவர்களாக பரிசுத்தவான்களாக இருப்பதற்கு பின் நாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு ம் ஆ சில நேரங்களில் தேவன் தண்டிக்கிறார், சிறுமைப்படுத்தி
உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை சோதித்து
சோதிச்சு பார்க்கிறார். அதாவது சின்ன ஒரு உபத்திரம் வரும்போது இவ்வளோ நீளத்துக்கு பேசுறோம். அதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரே ஸ்தோத்திரம் தான். ஒரு சின்ன கஷ்டம் வந்த உடனே ஆளை காணாத ஜெபத்துக்கு, வீட்டுல ஜெபம் கிடையாது, இவ்வளோ நீளத்துக்கு ஆண்டவர் தூசிட்டே போறது. அவருக்கு கண்ணு கிடையாது, அவர் அப்படியாங்க அவர் இப்படியாங்க சோதிச்சு பார்க்கிறார். கிறிஸ்தவ வாழ்க்கை தீயில போடப்படக்கூடியதான் பொன்னை போல புடமிடப்படக்கூடியதான ஒரு வாழ்க்கை. அவர் நிச்சயமாக ஒவ்வொரு கிறிஸ்தவர்களையும் சோதிச்சு பார்ப்பார், ஒவ்வொரு ஊழியக்காரங்களையும் சோதிச்சு பார்ப்பார், ஒவ்வொருவரையும் சோதிச்சு பார்ப்பார். அந்த சோதனையிலே நீங்கள் ஜெயிக்காதவர்களாக இருப்பீர்களே ஆனால் உங்களுடைய முடிவு பரிதாபமா இருக்கும். பழைய ஏற்பாட்டு காலத்திலே சொல்லிட்டார், எப்படி சோதிப்பேன் என்று. வாசிங்க.
உன்னை சோதித்து கொள்ளுவாய் சர்ப்பங்களும் தேள்களும் தண்ணீர் இல்லாத வறட்சியும் உள்ள பயங்கரமான பெரிய வனாந்திர வழியாய் உன்னை அழைத்து வந்தவரும் உனக்காக பாறையான கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணினவரும்.
ம் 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 போதும். எப்படி பல கஷ்டமான காரியங்களை குறித்து அங்க சொல்லப்பட்டிருக்கு. எதற்கு சோதிச்சு பார்ப்பார்? ஏன் எனக்கு இந்த சோதனைங்கிறதான கேள்வி நீங்க கேட்கக்கூடாது. நான் இந்த பிரசங்கத்தை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும்போது நான் முழங்கால் என்று கேட்டது ரெண்டு காரியம். ஒன்று, என் வாழ்க்கையில் எனக்கு இன்னும் நிறைய சோதனை வரும், போராட்டம் வரும், கஷ்டம் வரும். அது எனக்கு வச்சிருக்க பங்கு, அதில் மாற்றமே கிடையாது. ஆனா அவை எல்லாவற்றிலும் ஆண்டவரே போதிக்கிறேன்னா என் காலம் வரைக்கும் நான் முறுமுறுக்க கூடாது, எல்லாம் சகிக்க எனக்கு பலன் தரும். ரெண்டாவது காரியம், இதை கேட்கக்கூடியதான ஜனங்களும் இனி அவங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா சோதனை உண்டு. யதார்த்தமாக கிறிஸ்தவ வாழ்க்கை நீங்க வாழ விரும்புறீங்களானால், உண்மையா இருக்க விரும்புகிறீர்களானால், பொய் பேசாமல் இருக்க விரும்புகிறீர்களானால் இந்த உலகம் உங்களுக்கு பாத்திரமானது கிடையாது. அப்போ உங்களுக்கு அதிக நிச்சயமாக வேலை இல்லாமல் போகும், படிக்கிற இடத்துல பிரச்சனை வரும், இல்ல பல இடங்களில் நெருக்கடி வரும். அந்த இடங்கள்ல இந்த சுவிசேஷத்தை கேட்கக்கூடியதான உம்முடைய ஜனங்களும் இனி எக்காரணம் கொண்டு முறுமுறுக்க கூடாது, வாய்க்கு வந்தபடி பேசக்கூடாது, எல்லாவற்றையும் உமக்குள்ள சகிக்கக்கூடியதான பலனுள்ளவர்களா இருக்கணும் ஆண்டவர் தான் என்னுடைய ஜெபம். ஏன்னா அந்த காலத்திலே பாருங்க, எத்தனையோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீ நல்லா இருப்பதற்காக, உன் பின் நாட்கள் நல்லா இருப்பதற்காக. ஒருவேளை இந்த உலக வாழ்க்கை நாட்கள்ல வாழக்கூடியதான் நாட்கள் நம்ம கஷ்டங்களும் நெருக்கங்களும் இருக்கும். ஆனா மரித்த பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு. அந்த இடத்துல நம்மளை கொண்டு போய் சேர்ப்பதற்காக தேவன் என்ன செய்வாராம்? நம்மளை சிறுமைப்படுத்துவாராம், நம்மளை சோதிப்பாராம்.